வரவழைக்க பணம் தரும் திதிகள். பஞ்சமி, சஷ்டி, நவமி, ஏகாதசி, பிரதோஷம், பிரதோஷ நாள், பௌர்ணமி. புரியுதுங்களா? இதுக்கு பேர் வந்து செல்வ சக்கரம்னு பேரு. செல்வ சக்கரம். இந்த பஞ்சமி, சஷ்டி, நவமி, ஏகாதசி, பிரதோஷ நாள், அடுத்தது பௌர்ணமி. இதுக்கு பேரு வந்து செல்வ சக்கரம். எவ்வளவு பெரிய நல்ல வேர்டு பாருங்க, செல்வ சக்கரம். இந்த செல்வ சக்கரம் அப்படின்னு ஒரு வட்டம் இருக்கு, 6 கிரக, 6 திதிகள் இருக்கு, 6 விஷயங்கள் இருக்கு. இந்த 6 விஷயங்கள்ல வந்து நிதிகள் ரொம்ப நல்லா இருக்குமா. பண வரவுக்கு உண்டான நாளெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நாள்ல தான் இருக்குமா. அப்போ இந்த 6 விஷயங்களையும் ஒரு நோட் புக் எடுத்து தினம்தோறும் ஒரு 48 நாள் எழுதிட்டு வாங்க. ஒரே ஒரு முறை போதும். அதை ஒரு செல்வமா எடுத்து உங்க பீரோக்குள்ள வச்சுக்கோங்க. அப்போ பஞ்சமியே நமக, சஷ்டியே நமக, நவமியே நமக, ஏகாதசியே நமக, பிரதோஷமே நமக, பௌர்ணமியே நமக. இது யாருமே உங்களுக்கு இப்படி ஒரு சொல்லி கொடுத்தது கிடையாது, நான் சொல்றேன். செல்வ சக்கரம், செல்வ சக்கரம் எனக்குள்ள வேணும்னா செல்வ சக்கரமே நமக, பஞ்சமியே நமக, சஷ்டியே நமக, நவமியே நமக, ஏகாதசியே நமக, பிரதோஷமே நமக, பௌர்ணமியே நமக. இந்த செல்வ சக்கரம் எனக்குள் இயங்க வேண்டும். செல்வ சக்கரம் எங்களை நாங்கள் அனுபவிக்க வேண்டும். இந்த திதிகள் எங்களுக்கு வசமாக வேண்டும். அப்ப இதையெல்லாம் நீங்க சொல்லிட்டு ஒரு வேத மந்திரமாக சொல்லிட்டு வாங்க. இது ஒரு சூட்சமம். இந்த சூட்சமத்தை நீங்க அழகா எடுத்து வச்சுக்கோங்க. இதுவரைக்கும் எந்த விஷயத்திலும் இந்த சூட்சமம் வந்ததே கிடையாது, சரிங்களா? இது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் அளிக்கக்கூடியது, அற்புதமான ஒரு விஷயமா இருக்கு. இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க தாராளமாக நீங்க தாராளமாக நீங்க எனக்கு என்னுடைய ஃபோனுக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல விளக்கங்கள் இதுல கொடுத்துருக்கேன். நீங்க அப்பாயின்மெண்ட் கண்டிப்பா நீங்க எடுத்துக்கிறதா இருந்துச்சுன்னா என்னுடைய ஃபோனுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் இதே தான், இது ரெண்டுமே வாட்ஸ்அப் நம்பர் தான். 9944555797, 9994305580. என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ. உங்களுக்கு ஜாதகம் இல்லை என்றாலும் பிரசன்னம் மூலியமாக, பிரசன்னம் அப்படின்னா கேட்கிற நேரத்துல வச்சு உங்களுக்கு என்ன தேவையோ கண்டிப்பா நாங்க சொல்லிடுவோம். உங்களுக்கு அதுல திருப்தியான ஒரு தன்மை தான் இருக்கும். குறைந்த கட்டணம் தான். நீங்க நேர்ல வர முடியவங்களும் கண்டிப்பா அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிறது ரொம்ப முக்கியம். விளக்கங்கள் அப்படின்னா நீங்க இதில் யூடியூப்ல பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எழுதி வச்சுக்கிறது ரொம்ப விசேஷம்.
ஓகே.